வாழ்க வளமுடன். Iyarkaiyin niyathi பார்க்கும் அன்பு உள்ளங்களுக்கு எனது நன்றி. இன்றைக்கி என்ன தியானம் செய்யலாமா? எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு தியானம் வந்து பல விதம் இருக்குது. எல்லாருக்கும் புரிகிற மாதிரி, வயசானவங்களுக்கும் புரிகிற மாதிரி, உடம்பும் வலிக்காமல் தியானம் செய்யலாமா? இப்போ அதை பற்றி சொல்லட்டுமா? பத்ரிஜி வந்து புத்தர்கிட்டேருந்து கற்று வந்த மூச்சு தியானம். மூச்சு உள்ளே போகிறதையும் வெளியே வர்றதையும் மட்டும் கவனித்தாலே போதும், அது தியானம். அது அஞ்சு வயசு பொண்ணுலேருந்து தொண்ணூறு வயசு பாட்டியாக இருந்தாலும் பா தாத்தாவாக இருந்தாலும் செய்யலாம் இந்த தியானம். அந்த தியானத்தால் என்ன நன்மைன்னு கேட்குறீங்களா? இப்போ வயசான சொல்கிறீங்க, தனியாக இருக்கிறது கஷ்டமாக இருக்குது, இப்போ தொந்தரவு அதிகமாக இருக்குது, இப்போ பேர பிள்ளைங்களோடன்றீங்க, கிராமத்தில் இருக்கிறவங்க என்னால் எதுவுமே முடியலன்றீங்க. எல்லாத்துக்கும் ஒரே ரிசல்ட் என்னன்னு கேட்டால் தியானம்தான். அதனோட விளக்கம் சொல்கிறேன். முதல் வந்து உங்களுக்கு எத்தனை வயசுன்னு நீங்கள் உங்களுக்கு தெரியும். அத்தனை நிமிஷம் நீங்கள் தியானம் செய்யணும். அப்படி செய்யும்போது என்ன நடக்குதுன்னா, உங்களை தேடி வருங்க. மற்றவங்களை பற்றி பேசுகிறாங்களா, புறம் பேசுதல்ன்றாங்கள, அவங்க முதல் கட்டாகுது. ரெண்டாவது, உங்களுக்குள்ள மாற்றம் தெரியும். எப்படி? இப்போ இருந்ததுக்கும் ஒரு மாதம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்களேன். உங்களுக்கு எப்போ எப்போ டைம் இருக்குதோ. இப்போ நாற்பது வயசுனால் என்னால் நாற்பது நிமிஷம் இருக்க முடியாதுங்கன்றீங்களா? ஓகே, பரவாயில்ல. முதல்ல பத்து நிமிஷம் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் பொறுத்து உன் வேலையை பார்த்துட்டு வந்து இப்போ நிமிஷம் பாருங்கள். ஆனால் சாப்பிட்ட உடனே மட்டும் பண்ணாதீங்க, சாப்பிட்டு ஒரு மணி நேரம் பொறுத்து செய்யலாம். அதேமாரி காலைல எழுந்த உடனே ஒரு பெட்டில் உட்காந்துங்க, பல் தேய்க்க வேணாம், எதுவும் பண்ண வேணாம், கண்ணை மூடின்னு உட்காந்துங்க, சுவாசத்தை மட்டும் கவனிங்க. அன்றைக்கி செஞ்சுட்டு பாருங்கள். அன்றைக்கி எவ்வளோ வேலை எவ்வளோ நேரம் செய்கிறீங்களோ, இதை செஞ்சு செஞ்சு பார்க்கும்போது ரெண்டு மணி நேரம் செய்கிற வேலையை ஒரு மணி நேரத்தில் முடிக்கிறீங்க நீங்களே. அதை நீங்களே பார்க்குறீங்க, ஓஹோ இந்த தியானத்தில் எவ்வளோ இருக்குதா அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி உங்களுக்கு கவலைன்றதே இல்லாமல் போயிடும். எப்படின்றீங்களா? அது எப்படிங்க போவோம் அப்படின்னு கேட்குறீங்களா? போகும். எப்படின்னா, எதனால் உங்களுக்கு கவலைப்படுறீங்க? யாரால் கவலைப்படுறீங்க? பணத்தாலேயா, மற்றவங்களாலேயா, இல்லை ப பிள்ளைங்களாலே ஏதாவது ஒன்று தான் கவலை வரும். தனியாக இருந்தால் கவலை கிடையாது. அந்த அன்புன்றது அதிகமாக யார் இடத்துல இருக்கிறதோ அவங்க மீது கோபம் வந்து அவங்க பிரச்சனை பண்ணி கவலையாக உருவாகுது. இப்போ அதை உணர்றதுக்கு தான் வந்து தியானம். சும்மா கிடையாது. தியானம் வந்து சும்மாவே கிடையாது. சித்தர்லாம் அவங்க எவ்வளோ இது கண்டுபிடிச்சி செஞ்சுக்கிறாங்க. அதில் நம்ம அட்லீஸ்ட் நம்ம தியானம் பண்ணால் இதுவாகிடுவாங்கன்றதெல்லாம் கிடையாது. சாமியார் ஆக மாட்டாங்க, மாமியார் ஆக மாட்டாங்க, எதுவும் ஆக மாட்டாங்க. உங்கள் வேலையை நீங்களே செய்கிற அளவுக்கு முதல்ல ஸ்ட்ரென்த் இருக்கும். நான் அந்த சித்தர்லாம் பாரு, சாப்பிடாம கூட இருந்தாலும் ஸ்ட்ரென்த்தாக இருந்தாங்கன்னா அந்த மூச்சு பயிற்சி தான். இது வந்து மூச்சு பயிற்சினா எப்படி அப்படின்றதெல்லாம் நீங்கள் யாருமே கேட்க வேணாம், எதுவுமே செய்ய வேணாம். இப்போ டாக்டர்கிட்ட போவீங்கள்ல, டாக்டர்கிட்ட போனால் என்ன சொல்லுவாங்க? மூச்சை இழுத்து விடுமா அப்படின்னாங்க. எப்படி நீங்கள் இழுத்து விட்றீங்களா? இதே தாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் இழுத்து இழுத்து பாருங்கள். எனக்கு உள் போகிற மூச்சு வெளியே வர மூச்செல்லாம் தெரியாதுன்றவங்க இது மாதிரி பண்ணுங்கள். அப்போது பண்ணும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு? எதுவுமே தெரியாது. அந்த மூச்சை தான் கவனிக்கிறேங்கன்னு அர்த்தம். அப்புறம் என்ன பண்ணுறீங்க? விட்டுறீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இழுத்து விட்டு முடியலன்னு விட்டுறீங்க. அப்போ என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த எண்ணங்க உள்ளே ஏற்கனவே நீங்கள் நிறைய சேகரித்து வச்சுக்கிறீங்க. எது? மற்றவங்க கூட பேசி நெகட்டிவ்லாம் நிறைய உள்ளுக்குள்ளே போயிடுது. பாசிட்டிவ் போய்க்குது, நெகட்டிவ் போய்க்குது. அந்த நெகட்டிவ்லாம் வெளியே வரும். அப்போ வரும்போது உங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க இதை சொன்னாங்க, என்ன இதை பேசுனாங்க, அதை பேசுனாங்க, எல்லாத்தையும் கவனிக்காது. அது மட்டும் போயினே இருக்கட்டும். நீங்கள் மூச்சை மட்டும் கவனிங்க. எவ்வளோ தூரம் போவோம், எவ்வளோ இருப்பு வச்சுருப்பீங்க, வருஷக்கணக்காக வச்சுருப்பீங்களா? போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். போனால் கூட பரவாயில்ல, நீங்கள் தியானத்தை விடாதீங்கள். உங்களால் முடிஞ்ச முதல்ல பத்து நிமிஷம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு முடியல ஏந்துங்க. திரும்ப இதுக்கு வந்து நீங்கள் இப்படி தான் உட்காரணும் அப்படி உட்காரணும் நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம். சேரில் கூட உட்காந்துங்க, சோபாவில் கூட உட்காந்துங்க. உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கிறதோ அதுபோல் நீங்கள் உட்கார்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாழ்க வளமுடன். அடுத்த நாள் இதன் தொடர் ஆரம்பம். வாழ்க வளமுடன்.